அபு தாலிபுடைய மரணம் யார் அந்த அபு தாலிப் யார் அந்த அபு தாலிப் நபிகள் நாயகம் செல்லி செல்லும் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய பெற்றோர்களின் மரணத்திற்கு பிறகு பெருமானார் செல்லாரி அவர்களை தூக்கி வளர்த்தவர் அப்துல் முத்தலிப் ரசூல்லாவுடைய பாட்டனார் அவருடைய மரணத்திற்கும் பிறகு பெருமானார் செல்லல்லா அலிசவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தாயையும் தந்தையையும் இழந்த ஒரு அனாதை சிறுவர் என்கிற உணர்வே வராத அளவிற்கு அல்லாவின் தூதரை கட்டி அணைத்து அரவணைத்து ஆறுதலாய் ஆதரவாய் தன் வாரிசுகளை விட முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தவர் அபு தாலிப் அபு தாலிப் அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி அபு தாலிப் அப்படிங்கிற ஒரு ஆளுமை சாதாரணமான நபர் அல்ல இஸ்லாமிய வரலாற்றில் அவர் ஒரு காசிராகவே இருந்தாலும் அவர் ஒரு இறை மறுப்பாளராகவே இருந்தாலும் அல்லாவின் தூதர் செல்லாசுவர்களுக்கு அரணை போல் இருந்தார் பெருமானார் செல்லாசுவர்கள் சொல்லிய பிரச்சாரத்தை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றவர்களை எல்லாம் சகட்டுமேனி கன்றைக்கு தாக்கப்பட்டார்கள் கடுமையான முறைகளை சித்திரவதை காளாக்கப்பட்டார்கள் ஆனால் ரசூல் உள்ளாஹி செல்லாதிவர்களை நேரடியாக வந்து தாக்குவதற்கன்றைக்கு இல்லோரும் அஞ்சினார்கள் பயந்தார்கள் காரணம் அபூ தாலிப் அபு தாலிப் அப்படிப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு மனிதர் தான் மார்க்கத்தை ஏற்காவிட்டாலும் தன் சகோதரனின் மகன் சொல்லுவது சத்தியம்தான் அவருடைய வாழ்க்கை ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்ததனாலே அல்லாவின் தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்களை தான் பெற்ற வாரிசுகளுக்கும் மேலாக பிள்ளைகள் இல்லாதவர் அல்ல அவர் ஜாஃபர் அபி தாலிப் அவருடைய மகன் அலி அபின் அபி தாலிப் அவருடைய மகன் இப்படி தான் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் இருக்கும் போது கூட இவர்கள் எல்லாரையும் விட முதல் முக்கியத்துவத்தை கொடுத்து முகமது நபி சல்லா அலிஸ்லம் அவர்களை தன்னுடைய வளர்ப்பு வாரிசாக வளர்ப்பு மகனை போல வளர்த்து வந்தார் அபு அப்படிப்பட்ட அபு தாலிபு கடைசி வரைக்கும் மார்க்கத்தை ஏற்கல மரண படுக்கையில கிடக்கிறார் டெட் பெட் என்று சொல்லுவோமே மரண படுக்கையில கிடக்கிறாரு நபிகள் நாயகம் சதாசுக்கு செய்தி வருகிறது அபுத்தாலி மரண படுக்கையிலே கிடக்கிறார் உடனே ஓடோடி வந்து ஓடோடி வந்து தன்னை ஆறுதலாய் அரவணைத்து தந்தைக்கு தந்தையாக தாய்க்கு தாயாக பார்த்து கொண்டு அபு தாலிபின் பக்கத்திலே வந்து அமர்ந்து யா அம்மி யா அம்மி குல்லி கிரிமத்தன் வாஜுபிஹா இன்தல்லாஹ்

ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அல்லாஹ்விடத்தில் வாதாடி நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கித் தருகிறேன் என்னுடைய வாழ்க்கையில் ரசூல் அல்லா இந்த வார்த்தையை யாருக்குமே பயன்படுத்தல அன்பார்ந்தவர்களே இந்த வார்த்தையை ரசூலுல்லாய் சல்லாலிசனுடைய ஆயுள் முழுவதும் ஒருவர் நபருக்கு கூட பயன்படுத்தவில்லை ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் லாயிலாக இல்லல்லா மட்டும் சொல்லுங்கள் அல்லாஹுடத்தில் வாதாடி நான் உங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தர்றேன் சொல்லலான்னு வாய் வந்துடுச்சு அவருக்கு ஏ ரசூல்லாய் சல்லாலிசலம் ஒரு உண்மையாளர் நபிகள் நாயகம் சல்லாலிஸ்லம் ஒரு சத்தியவான் நபிகள் நாயகம் ஒரு சத்திய அவர் வாழ்வில் பொய் பேசியதில்லை யாரையும் ஏமாற்றியதில்லை யாருக்கும் துரோகம் செய்ததில்லை யாருக்கும் வாக்களித்து ஏமாற்றியதில்லை யாருடைய பொருளாதாரத்தையும் அபகரித்ததில்லை அவர் பெருமை கொண்டதில்லை ஆணவம் கொண்டதில்லை அகங்காரம் கொண்டதில்லை தான் என்கிற திமிரில் ஆடியவர் இல்லை அவருக்காக உயிர் கொடுப்பதற்கு எவ்வளவோ பேர் இருந்தாலும் சாதாரண நபராக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தவர் அவர் நிச்சயம் பொய் பேச மாட்டார் அவர் பொய்யர் இல்லை என்று சொல்லும் போது அவர் சொல்லுகிற கொள்கையும் பொய்யாக இருக்காது என்பதை எல்லாம் உணர்ந்து லாயிலாக இல்லல்லா என்று சொல்வதற்கு வார்த்தை வரக்கூடிய நேரத்திலே பக்கத்திலே உட்கார்ந்தான் அபூ ஜஹல் யா அபா தாலிப் அ தர்ஹபு அன்மில்ல அப்துல் முத்தலிப் அப்துல் முத்தலிவுடைய மார்க்கத்தை விட்டுட்டு போறியா ஒரே வார்த்தைதான் ஒரே வார்த்தைதான் இந்த பக்கம் பார்க்கிறார் முகமது நபி செல்ல லாளி செல்லம் மன்றாடுறாங்க இந்த பக்கம் அபுஜகல் உட்கார்ந்துகிட்டு சிம்பிளா ஒரு கோல் ஒரே ஒரு வார்த்தை தான் அப்துல் முத்தலீம் அப்துல் முத்தலீம் மார்க்கத்தையே நீங்க புறக்கணிக்க போறீங்களா சுபான் அல்லா சத்தியம் தோற்றது அசத்தியம் வென்றது சில கட்டத்தில் அப்படித்தான் நண்பார்ந்தவர்களே சில கட்டத்தில் அப்படித்தான் உண்மை செருப்பை மாற்றுவதற்கு முன்னால் போய் உலகத்தையே சுற்றி விட்டு வந்துவிடும் உண்மை செருப்பு மாத்திரத்துக்கு வெளியே வருமா அந்த கேப்ல போய் என்ன செஞ்சிடும் ஊர் உலகத்தை எல்லாம் சுற்றி விட்டு வந்துவிடும் அதுபோன்று உண்மையின் உரைகளாக சத்தியத்தின் இருப்பிடமாக தூய்மையின் பிறப்பிடமாக வாழ்க்கையில் ஒரு நாள் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்பே நம்பிக்கையாளர் என்று பெயர் பெற்ற பெருமானார் செல்வாலை வணக்கத்திற்குரியவன் அல்லாஹவை தவிர யாரும் இல்லை அந்த கலிமாவை சொல்லுங்கள் என்று மன்றாடி பக்கத்தில் இருந்த சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தையை சொன்னான் இறுதியில் கலிமா சொல்ல அல்லாமல் அவர் அந்த குஃபர் என்கிற நிலையிலேயே மரணித்தார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது இது உங்களுக்கு எதை உணர்த்தது இதுல உங்களுக்கு கிடைக்கிற பாடம் என்ன உலகத்தில் பகட்டாக திரிபவர்கள் பந்தா செய்து கொண்டு திரிபவர்கள் பெரும் பெரும் கார்களிலே பவனம் வருபவர்கள் கோட்டு சுட்டு போட்டுக் கொண்டு ஊரையமாற்றுபவர்களை எல்லாம் பெரியவர்களாக நினைக்காதீர்கள் மிகப்பெரிய வியாபாரம் செய்பவர்கள் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவர்கள் பல பல்கலைக்கழகம் கட்டவர்கள் அரசாங்கத்தோடு நெருக்கமாக இருப்பவர்கள் அரசு ஆட்டி படைப்பவர்கள் இவர்கள் கையெழுத்து விட்டால் நாட்டில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மந்திரிமார்களுக்கு சொந்தக்காரர்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க நண்பன் தொழுகையாலயா உனக்கு தொழுகையை பற்றி சொல்பவனா நீ ஹராமில ஈடுபடும் போது உன்னை தடுக்கிறானா நீ மார்க்க முரண்பட்ட காரியங்களை செய்யும் போது அவன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறானா தொழுகையிலோ மார்க்கத்தின் நீ கொஞ்சம் தயக்கம் காட்டுகிற காட்டுகிற போது போது மயக்கம் சோம்பேறி அப்படிப்பட்டவர்களை தெரிந்த அதுதான் எந்த காலத்திலும் மார்க்கத்தோடு உங்களை லிங்க் ஆக்கிவிடும் அதுதான் மார்க்கத்தோடு எப்போது உங்களை சிங்க் ஆக்கிவிடும் இந்த காரணம் தான் மார்க்கமயமாக்கல் பற்றி நாம் பேசும் போதெல்லாம் சரி இது யாருக்கோ தாடி தொப்பி வச்சவங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வயசு உங்களுக்கு இதெல்லாம் ஹஜ்ஜி செஞ்சு முடிச்சிட்டு வந்தவங்களுக்கு நமக்கு எல்லாம் இல்ல இது வாழ்ற வயசு இது நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற வயசு இது ஜாலி பண்ற வயசு என்று என்ன செய்யும் மார்க்கத்தினுடைய விழுமியங்களை நெருக்க விடாமல் நம்மை இது தடுத்து கொண்டே இருக்கும் அதனாலதான் நபிகள் நாயகம் செல்லாலை செல்லும் நல்லோர்களோடு சேர வேண்டும் என்று தெளிவாக சொன்னார்கள் ஆனா நல்லோர்களின் நட்பு இந்த உலகத்தில் இன்றைக்கு பெரும்பாலும் பெரிதாக தெரியவே தெரியாது நம்முடைய ரத்தம் வேகமாக இருக்கும் வரை காசுபலத்தினுடைய மகிமை நமக்கு பெரிதாக தெரியும் வரை செல்வாக்குள்ளவர்கள் சொல்வாக்குள்ளவர்களோடு சேர்வதுதான் நமக்கு பெரிதாக தெரியும் மார்க்கம் பேசுபவன் மார்க்கத்தை உபதேசிப்பவன் நாம் தவறு செய்யும் போது மார்க்கத்தை கொண்டு நமக்கு அச்சமூட்டி எச்சரிப்பவன் இந்த உலகத்தில் பெரிதாக தெரியாது இது உடன் பழகுகிற நண்பர்களுக்கு மட்டுமல்ல உங்கள் உடன் வாழ்கிற மனைவிமார்களுக்கும் பொருந்தும் எந்த மனைவி உங்களுக்கு மார்க்கத்தை போதிக்கிறாளோ எந்த மனைவி நீங்கள் மார்க்க ரீதியாக தவறு செய்யும் போது தட்டி கேட்கிறாளோ சுட்டி காட்டுகிறாளோ தொழாமல் தூங்கும் போது அசலா துகைரும் மீனும் தூக்கத்தை விட தொழுகையே மேலானது என்று சொல்லி உன்னை தட்டி எடுப்புகிறாளோ அவதான் உனக்கு சரியான மனைவி அவதான் உனக்கு சரியான மனைவி சும்மா ஊர் சுத்தும் போது ஜாலியா கூட வர்றவ சும்மா நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது காசு பணத்தோடு இருக்கும் போது வாழ்க்கை என்ஜாய் பண்றவள் சரியான மனைவி அல்ல உனக்கு குரானை அவள் போதிக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் மார்க்க ரீதியாக நீ தவறு செய்யும் போது சுட்டி காட்டுபவளாக இருக்க வேண்டும் ஹலால் ஹராமை எல்லாம் கண்டுகொள்ளாமல் நீங்கள் வியாபாரத்தில் கொஞ்சம் மூழ்கி கொண்டிருக்கும் போது அப்படி செய்யாதீங்க ஒரு ரூபா காசு நம்ம பாக்கெட்டுக்கு வந்தால் அது ஹலாலா இருக்கணும் நம்ம சாப்பிடுறது நம்ம சம்பாதிக்கிறது செலவு பண்றது எல்லாமே மார்க்கத்துக்கு உட்பட்டு இருக்கணும்னு உங்களுக்கு யார் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்றாளோ அவள் சரியான மனைவி சிறந்த மனைவி என்பதை மறந்து விடாதீர்கள்